ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இருக்கிறோங்க. எங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் சரியாக தராத காரணத்தினால இந்த ஸ்ட்ரைக் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க ச சதர்மெண்ட் வேஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற கம்பெனி எடுத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து கரெக்டான இஎஸ்ஐ பிஎஃப் தொகை யாருக்குமே இன்னும் செலுத்தலைங்க. அதனால் வந்து இப்போ வந்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிறோங்க. வேறு இப்போ எடுத்துக்கிற கான்ட்ராக்ட் கிட்ட நாங்கள் வந்து முறையிட்டிருக்கிறோங்க. இந்த மாதிரி வந்து இஎஸ்ஐ பிஎஃப் தொகை வந்து ஒன்று எங்களை செலுத்தலைன்னு சொல்லி நாங்கள் அந்த வந்து கோரிக்கையை வந்து வச்சுருக்கிறோங்க. அதனால் வந்து வண்டி வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கிறோங்க. இப்போ அஞ்சு ஜோனல் வண்டி டிரைவர் எல்லாருமே வண்டி நிறுத்தியிருக்கிறோங்க. North, east, west, south, central மொத்தம் அஞ்சு ஜோனலுமே வண்டி எல்லாருமே நிறுத்திக்கிறோங்க. அதில் சில வண்டியை இப்போ நான் நானூறு வண்டியை ஓடாமல் நிற்கிதுங்க. அப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் தொகை வந்து செலுத்திட்டாங்கன்னா நாங்கள் அதுக்குண்டான இது நாங்கள் எங்கள் சங்கத்தின் மூலமாக பேசி அதுக்கு அடுத்த வழி என்னங்கிறது முறைப்படியாக நாங்கள் செய்யப்படுவோம்.
மாநகராட்சி நிர்வாகமே, முறைகேடு முறைகேடு, மாபெரும் முறைகேடு. தொழிலாளிக்கு பிடிக்கப்பட்ட
தொழிலாளிக்கு பிடிக்கப்பட்ட
இஎஸ்ஐ பிஎஃப்
இஎஸ்ஐ பிஎஃப்
மாபெரும் முறைகேடு,
மாபெரும் முறைகேடு.
அடிக்காதே அடிக்காதே
அடிக்காதே அடிக்காதே
அடிக்காதே அடிக்காதே
அடிக்காதே அடிக்காதே.
ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே,
ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே,
துணுக்குநர் வயிற்றில் அடிக்காதே,
துணுக்குநர் வயிற்றில் அடிக்காதே.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
தொழிலாளரிடம் பிடித்தம் செய்ய
தொழிலாளரிடம் பிடித்தம் செய்ய பணத்தை உடனடியாக வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
பிடித்தம் செய்யப்பட்ட
பிடித்தம் செய்யப்பட்ட
இஎஸ்பிஎஃப் ஐ
இஎஸ்பிஎஃப் ஐ
பிடித்த பணத்தை உடனடியாக உடனடியாக வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்
பிடித்த பணத்தை உடனடியாக உடனடியாக வழங்க வேண்டும் வழங்க வேண்டும்.
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மானம் கெட்ட நிர்வாகமே,
மானம் கெட்ட நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மானம் கெட்ட நிர்வாகமே,
மானம் கெட்ட நிர்வாகமே.
சுருண்டாதே சுருண்டாதே
சுரண்டாதே சுரண்டாதே
சுருண்டாதே சுருண்டாதே
சுரண்டாதே சுரண்டாதே.
பணியாளரிடம் பிடித்தம் செய்ய
பணியாளரிடம் பிடித்தம் செய்ய
பணத்தை சுருண்டாதே
பணத்தை சுரண்டாதே.
போகாதே போகாதே
போகாதே போகாதே.
ஒப்பந்தத்தை நிறுவனத்துக்கு
ஒப்பந்தத்தை நிறுவனத்துக்கு
ஆதரவாக போகாதே
ஆதரவாக போகாதே.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு.
மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, வழங்கிடு, வழங்கிடு. தொழிலாளர்களிடம் பிடிக்கப்பட்ட இஎஸ்பிஎஃப் தொகையை வழங்கிடு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்ய
தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்ய
பணத்தை வழங்க வேண்டும்.
பணத்தை வழங்க வேண்டும்.
முறைகேடு, முறைகேடு,
முறைகேடு, முறைகேடு,
மாபெரும் முறைகேடு.
மாபெரும் முறைகேடு.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே, தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே,
ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே, தொழிலாளர் வயிற்றில் அடிக்காதே.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
மாவட்ட ஆட்சித் தலைவர்,
மாவட்ட ஆட்சித்தலைவர்
அறிவித்த ஊதியத்தை,
அறிவித்த ஊதியத்தை
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.
தொழிலாளருக்கு பிடித்தம் செய்ய
தொழிலாளியிடம் பிடித்தம் செய்த
சம்பளத்தை பற்றிய
சம்பளத்தை பற்றிய
ரசீது வழங்க வேண்டும்.
ரசீது வழங்க வேண்டும்.
ரசீது வழங்க வேண்டும்.
ரசீது வழங்க வேண்டும்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்,
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே,
ஓட்டுநர் வயிற்றில் அடிக்காதே.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்.